உன்னை காலை கட்டினாத்தான் அடங்குவ, போய் மேய்கிற வரைக்கும் அவனை காலை அவுக்கக்கூடாது, இல்லாட்டி சேட்டை தாங்காது. இப்போ இவரை வந்து திரும்பி இருந்தா அவர் ஆட்டுக்கு ஓடி போயிட்டான். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். குட்டி போகிற திருவிழா முடிஞ்ச பின்னாடி இப்போ நம்ம ஆடு வீடியோக்கு வந்தாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னால் ரிப்ளை பண்ண முடியல, அதனால் என்ன மன்னிச்சிருங்க. சரி வாங்க நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போமா? பசங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஓகே, நம்ம மாப்பிள்ளை எங்கே இருக்கேன் இந்த வரேன்னா உள்ள அம்மா சக்கருக்கு பிடிச்சிச்சு, அதனால ஓட்டம் பிடிச்சிக்கிருக்கேன். நான் மேய வந்தாச்சு, என்ன அவுத்து விட்டுற வேண்டிதான். திரிசா அங்கே இருக்கா? திரிசா தலையத்தில் இரண்டு ஆம்பளை பிள்ளை பெற்றதுக்காக வாழ்த்துக்கள் சொல்ல நிறைய நண்பர் சொன்ன வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி. இது வரேன், அசைக்காத, அவ்வளோதான். கரெக்டாக அவுத்தாச்சு. நான் எங்கிட்டும் போய் நல்லா ஊரை சுற்று போ, ஓட்டம் பிடி ஓடி போ. நம்ம இப்போ நேராக வயக்காடு போய் அங்கே கொஞ்சம் புதரில் போய் விடுவோம். ஏன்னா ரொம்ப லேட்டாக வந்துச்சு, மணி 11:30 கிட்ட ஆகி போச்சுங்க. ஒரு சில காரணம் பிரச்சனை காரணமாக அதனால் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக நானும் இந்த ஒரு வாரமாக ஆடை அவுத்துக்கிட்டே இருக்கேன். அதனால தான் வெயிலில் ரொம்ப கிடக்காங்க. நேராக போய் அங்கிட்டு வயக்காட்டில் நிழலுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் மதியம் எங்கிட்டும் பார்த்துக்கலாம். நிறைய நண்பர்கள் வேறு குட்டி வீடியோ போடுங்க ஜின்னு நிறையா கேட்டிருந்தாங்க. நண்பர்களே என்னை மன்னிச்சிருங்க, குட்டியெல்லாம் கொஞ்சம் இறக்கடிக்கிற ஸ்டேஜில் நான் அப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். அது வரைக்கும் நான் முன்னாடி போடலை. கொஞ்சம் குட்டிகள் நல்லா வளரட்டும், ஓகேவா? ஒரு ஆடு ஈன்றதுக்கு மொத்தம் 150 நாள் ஆகுண்டாங்க. ஒரு நண்பரே கமெண்ட்டில் வேறு சொல்லியிருந்தாரு. ஒன்று ஒன்று 3 குட்டி அப்படி எக்ஸ்ட்ரா ஒரு குட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு 10 நாள் 15 நாள் கூட போகும். தலையீத்து அப்படி அதே மாதிரி தான் கொஞ்சம் 10 நாள் 15 நாள் கூட போகும். ஆனால் மொத்தமே மற்ற நார்மல் ஈத்து எப்பயுமே தாயாடு மாறிடுச்சுன்னா அந்த ஆடு ஒரு 150 நாள் தாங்க. 150 நாள் உங்களுக்கு குட்டி 2 குட்டினாலும் ஒரு குட்டினாலும் போட்டுரும். நீ கடந்ததுக்கு சீக்கிரம் ஓடுங்க, போய் நல்லா குடிய கிடிய கடிங்க, அப்போ தான் ஊற்றுன போக முடியும். செந்தட்டி வேறு நிறையா இருக்குது. நம்ம டைனோசரா பய உள்ள 2 நாள் விரட்டிக்கிட்டே இருக்கேன். இன்னும் நாள் இருக்குது. அடுத்த அம்மாசைக்கு தான் பய உள்ள எப்படியும் ஆடு விரட்டும் நம்ம டைனோசர்ஸு. ஆனால் விட மாட்டேன்றான், பய உள்ள விரட்டிக்கிட்டே இருக்கேன். அத்தே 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 என்ன இங்கே விட்டுட்டு விட்டாயிலா? ஓடு ஓடு ஓடு. பூச்சி பேச்சு காக்கா பூச்சை எங்கே போனா? ஆம்பளை பிள்ளை பெற்றதுக்காக வாழ்த்துக்கள் பூச்சை. நீ எங்கே போன? ஒரு நண்பர் கேட்டுருந்தாரு, யார் பலூனோட அம்மான்னு கேட்டீங்க. அது வேற யாரும் இல்லை, இந்த போது ஒரு ஸ்கைபால் ஓட்டம் பிடிக்கிறது ராபுகாலம் கொலையாக கொள்ளுவேன் என்ன ஓடுறா பிள்ளை இறக்கிட்டால அப்படி இந்த 2 நாள் 4 நாள் சும்மா கொண்டுட்டா பருப்பு கடைச்சிட்டேன்னா. அதே போல் பூச்சியோட அம்மாவும் நம்ம ஸ்கைஃபால் தான். வாங்க கச்சா எங்கே போனீங்க தா கச்சா. அது போக நம்ம நெத்தி போட்டு 2 பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கேன். ஆம்பளை பிள்ளை பெற்றா வித்து போடுவாங்க மோசமானவங்க, அதனால் பொம்பளை பிள்ளை பெற்றுருவோன்ட்டு நேக்கா பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கேன். இப்போ எங்கே மிஸ்டர் ஏத்தே என்ன சண்டை? நீ என்ன பழுது வேற ஒரு பொம்பளை பொண்ணு ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்கா. அவளுக்கும் வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பழுனோட அம்மா தான் நம்ம ஸ்கைஃபாலு. நம்ம இப்போ நெத்தி போட்டோட அம்மா வந்து ஸ்கைபால் தான். என்ன தெனாவட்டே நீ தான் கடைசியாக எல்லோரும் வந்துட்டாங்களா? எல்லாம் பாதி பேர் போயிட்டாங்க. வர வர வயக்காடு எல்லாமே மேய்ச்சல் ரொம்ப குறைஞ்சிச்சு. இந்த காற்றடிக்கிறதுனால புல்லெல்லாம் கருக ஆரம்பிச்சிச்சு. நமக்கு வந்து இந்த கொடியெல்லாம் இப்போ இருக்குது, கரையில் தான் கொஞ்சம் சாயந்தரம் சாயந்தரம் போய் விடுவேன். நல்லா வெயில் கொஞ்சம் இறங்கின பின்னாடி அது வரைக்கும் இங்கேயே காஞ்ச கொலை 2 இந்த செந்தட்டி அதவே கடிச்சிக்கிட்டு ஒரு அரை வயிறு நப்புவாங்க. தண்ணியை குடிச்சோன்னே அப்படியே சமாளிச்சுக்கிருக்கேன். சாயந்தரம் அந்த கொடி தாங்க அவங்களுக்கு இப்போதைக்கு முழு முழு தீவனமாக இருக்குது. நான் அடுத்து நம்ம சின்ன வளர்ச்சிக்கு முன்னாடி தான் கருவாச்சி கண்ணுமை அவங்க குட்டி போடுவா. கச்சா இவங்கெல்லாம் ஒரு சோடு. நம்ம நண்டு கொஞ்சம் லேட்டாக தான் குட்டி போடுவாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை குறைச்சிருக்கா. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்சு இளஞ்சனை அப்படிதான். இவளோட அக்காவோட குட்டி, அந்த கடா குட்டி தலையத்தில் கடா குட்டி போட்டிருக்கா அக்கா. நல்லா சரியான ஒத்த குறுக்கான கடா குட்டி, நல்லா வளருவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இவ எப்படி குட்டி போடுறாங்களே. இவெல்லாம் கடா குட்டிலாம் போட்டால் ஆட்டுக்கான ரெட்டை குறுக்க கடாய்க்கு தான் நம்ம வைக்கணுங்க. டைனாசர் பார்ப்போங்க. நெக்ஸ்ட்டு ஈத்தில் ஒரு கடா குட்டி போட்டாங்கன்னா நம்ம கண்டிப்பாக அது அதுதான் ஆட்டுக்கு அடுத்தது. இல்லாட்டி இவர்கிட்ட இருந்தால் எடுக்கணும். ஏன்னா இவனும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு இவ்வளாட்டியா டைனோசர் தான் யாராவது ஒரு கடா குட்டி நச்சுன்னு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்டிருந்தாரு. எனக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா பசியும் பட்னி தாங்க. அதுதான் எனக்கு இந்த தொழிலை கொண்டு வந்துச்சு. என்ன கேட்டால் தன்னை நம்புங்க, தன்னம்பிக்கை வரும். அடுத்தால நம்பாதீங்க, அப்புறம் அவ நம்பிக்கை தான் வந்துடும். அதனால் யாரையும் நம்பாதீங்க, என்னையும் நம்பாதீங்க, உங்களை மட்டும் நம்புங்க. சத்தியமாக தன்னம்பிக்கை வந்துருங்க. நீங்கள் அப்போ எந்த தொழில் செஞ்சாலும் வேலை செஞ்சாலும் உங்களுக்கு பிடிச்சிக்கிட்டு செய்வீங்க. ஆனால் மற்றாள் நம்பாதீங்க. நான் நிறைய ஏமாத்திருக்கேன் என் வாழ்க்கையில், நான் கஷ்டப்பட்டதுனால சொல்கிறேன். தன்னை நம்புங்க, பொழைச்சிக்கிறீங்க என்றைக்குமே. அதே போல் ஒரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தார். இந்த கமெண்ட்டு தான் அது. இதை படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போச்சு. இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. வேறு வழியில் பாசமாக ஆடுகளை வளர்த்தா அது விற்கும்போது அது ரொம்ப ரொம்ப வலிக்கு. வேறு ஒன்றும் மறுபடியும் பாசமாக வளர்த்துப்புட்டா என்ன செய்ய, இவங்களுக்கு இவங்க கூடயே டெய்லி திருறமா, அதனால் இவங்க நம்மளை நம்புகிறாங்க. ஏதாவது இடத்துக்கு போனால் ஏதாவது எடுத்து கொடுப்பானா, ஏதாவது ஒன்று கொடுப்பானா நம்புறாங்களா. நம்ம அப்படி பேர் சொல்லி கூப்பிட்றோமா, பாசமாக போகுது. அது விற்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன செய்ய, இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு எல்லா பேரும் எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர்லாம் என் மற்ற ஊரும் சரி எங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எந்த ஆடு மொத மொத ஆடு வாங்கின ஆடு அந்த ஆடை மட்டும் வச்சுட்டு மீதி இருக்க குட்டிகளாக விற்கும்போது கடைசியில் அந்த ஆடு இறந்துச்சுன்னா அவங்க வீட்டு பக்கத்துலேயே புதைப்பாங்க, இல்லாட்டி அவங்க வீட்டுக்குள்ளேயே புதைச்சிருக்க நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த பாசம் வளர்த்துட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு கஷ்டம்தான். இந்தா கரெக்டாக கச்சாலாம் கரெக்டாக தான் அந்த அறிவு கரெக்டாக வேலை செய்யும். ஆனால் சில நேரத்தில் எங்கேயாவது ஒரு வெள்ளாமை காடு இருந்தால் போதும், பயவில் அப்படியே கலவனத்தனம் பண்ணுறது நீயும் கைப்பாலும். இங்கே ஒருத்தி இருக்கா அவரு நண்டுக்கு தப்பாமல் பறந்துருக்கா. மூத்த பிள்ளை, மூத்ததெல்லாம் வாழைப்பழமாக தான் இருக்குது. நல்லா சேட்டை பண்ணுது, சைலண்ட்டாக இருந்தாலும் நல்லா அப்படியே எங்கனையாவது இதெல்லாம் வெள்ளாமை காடெலாம் இருந்துச்சுன்னா பாய் அப்படியே நண்டோட மோசம். ஓடு அங்கிட்டு ஓடு, நீ தான் கால் முளைச்சிச்சு வேற ஒன்றும் இல்லை, என்ன ரெக்க முளைச்சிச்சுன்னா பயவில்லை கட்டுப்படுத்த முடியாது. இல்லை அப்படியே மஞ்சள் மஞ்சேண்டு அப்படியே லைட்டாக கருகிற நிலமை வந்துச்சு. நல்ல வேலை தீ பிடிச்சது எப்படி அங்கிட்டு வரலங்க. அப்படியே அந்த முள்ளோடு தான் அங்கிட்டு வரைக்கும் நின்றுக்குச்சு. இங்கிட்டு எதுவும் வரல, கொஞ்சம் பச்சை இருக்கனால பசங்க ஏதோ ஏதோ தின்றுக்கு இருக்காங்க. லைட்டு இன்னும் ஒரு 10 நாளைக்கு ஓட்டலாம் இதை வச்சு. சாயந்தரம் நல்லா வெயில் இல்லாத இடத்துல விட்டோம்னா நல்லா முட்டி போட்டு திம்பாங்க. என்ன வயிறு நம்பாது, விடிய விடிய தின்ட்டாலும் பயவலைக்கு வயிறே நம்பாது. மைக்கிலை என் நண்பன் மைக்கிலை, ஏன் வா டைனா சரசு சரசு ரெண்டு பாம்பு பொம்பளை பிள்ளை பத்து கால் சரியாச்சுங்க. இவளோட மகளுக்கு கொஞ்சமாக கால் சரியாச்சு. ரெண்டாவது கட்டு கட்டி மாற்றிக்க நல்லா கட்டிட்டோம். அந்த ரெண்டு இடத்துல முறிஞ்சிச்சு எலும்பு, ஒரு இடம் ஒட்டிக்கிச்சு, ஒரு இடம் இப்போ லைட்டாக இருக்குது. இன்னும் அந்த ஒரு 10 நாளில் நல்லா பயவலை தவ ஆரம்பிச்சிரு. இப்போயே நன்ன காலை இக்க போட்டுக்கிட்டே திருறா. கால் சரியாச்சுன்னா அம்புட்டான் அப்படியே அங்கங்கே மரத்து மேலே ஏறிடுவா. வாடா வாடா கமட்டி ராமசாமி இறக்கி பாண்டி எங்கடா அவனே கொம்பு பாரு, கொம்பு வளர்ந்துச்சாடா. ஒரு நாளைக்கு வர கொம்பு வளர்ந்துச்சு இருக்கு பாண்டி. போற்றி கருவச்சி மகளே, போய் உள்ளே போ. அந்த பக்கம் தான் முள் தாண்டி போனால் தான் நல்லா புல் பாரு. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, போட்ட முடி ஓடு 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 ஓடு. உம்மச்சி மகளே, உம்மச்சி தப்பா உம்மச்சி மகன் வந்திருக்காரு. கேமராக்கு முத்தம் குடி. எங்கடா இருக்கேன் அவன் தம்பி? இல்லை வாங்கடா வாச்சு கச்சா மகளே. ரொம்ப ஓடியா ஓடியா பலூன் வாய்ஸ். இங்கே ஒருத்தி வர அவர். ஏத்தே ஏத்தே புடி, ஏத்தே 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 புடி புடி புடி. இந்த கிணறுல தண்ணி நல்லா கிடக்கு. ஆனால் கொஞ்சம் மே தண்ணி எல்லாம் போச்சு. படிக்கட்டு உள்ளே இறங்கி நல்லா குடிக்கிற அளவுக்கு இல்லாட்டி பசங்க குடிச்சிருவாங்க. பாருங்க, நீங்களே பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு மே தண்ணி கொஞ்சம் கூடித்தான் இருக்குது. ஆனால் என்ன படிக்கட்டு அந்தங்க தான் இருக்குது. அதனால தண்ணி பயம் இல்லைங்க, குடிக்க மாட்டாங்க. நல்லா உப்பு தண்ணிங்க, சால்ட்டு நிறையா உப்பள்ளி நிறையா போட்டிருக்காங்க. அதனால் உப்பு தண்ணி நிறையா இருக்குது. பசங்க அதெல்லாம் உப்பு தண்ணி நல்லா குடிப்பாங்க. வாங்க உள்ளே போவோம். தான் இந்த முள்ளுக்குள்ளே போய் நேராக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணிக்கு போய் விடணும். அது வரைக்கும் தண்ணி தாகத்துக்கு 1 மணி 2 மணி வரைக்கும் பயவழி ரொம்ப தாகத்தை அடக்கியே ஆகணும். என்ன தராவிக்கு இருக்க உள்ள மோதிரத்தை எதுவும் போட்டியா திருசா? அவங்க எப்படி கொடி திண்டு வாழ்த்து நப்புறாங்க. வந்ததே லேட்டு. நீ எந்த புள்ள பிடிச்சி கடிக்கிருக்க? அந்த படையும் எங்கிட்ட தான் இருக்குது. எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக குடஞ்சி குடஞ்சி உள்ளே போயிட்டாங்க. இன்னும் ஒரு வாரம் விட்டாங்கன்னா பாதை கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப புதராக இருக்குங்க. ஆடு உள்ளே போக மாட்டேங்குது. இன்னொரு விஷயம், உள்ள கதம்பை ஒன்று இருக்குது, கடிக்குது. கடிச்சோன்னே ஒடியாந்துடுறாங்க. சரசு இந்தா இந்தா முத்துன கொலை தம்பியா, இந்தா இந்தா நல்லா முத்தி போச்சுடி. ஓடியா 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 பார்க்குறா. வர வர வத்தாத்தே கோரு என்ன ஓட்டத்தில் வரேன் அவரு. ரொம்ப வாடா வாடா முத்தி போச்சு. காயை கடிப்பாங்க நல்லா மஞ்சள் காய். இப்போல்லாம் செம்பரி ஆடு எல்லாமே மஞ்சள் காயை நல்லா ஓட்டம் பிடிக்குது. காய் நல்லா கடிக்காட்டே ஒரு ஆடுகள் மஞ்சள் ஸ்பெஷலிஸ்ட்டு. அதெல்லாம் எங்கே போட்டு நல்லா திம்பாங்க. நல்லா முத்தின காய் இது எல்லாமே. கடி இலைய கிளைய காயை கடி. இந்தா டைனோசர் நீலாம் காயா அப்படி காயவா ராவு. இந்தா கை இந்தா இருக்கும். தேடி பிடிச்சி கடி, அப்படி கடி. காயை கடிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்னையாட்டுக்கு தான் அதிகமாக மஞ்சள் தேலை கொடுக்கக்கூடாது. கொடுத்தா கொஞ்சம் கண் பார்வை குறையும்ட்டாங்க. அதனால் அதிகமாக கொடுக்கவே கூடாது. சும்மா என்ன செனை பிடிக்கல இல்லை. அதனால் மஞ்சள் அதான் மஞ்சள் காயெல்லாம் தின்றா. அதெல்லாம் செட் ஆகிடுச்சு பயவுலைக்கு எல்லாத்துக்கும். இந்தா பயவுள்ள எப்படி முட்டி போட்டு மேயுது. இந்த நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா புல் நல்லா சூப்பராக வளருங்க. ஆனால் பயவுலைக்கு புல் இல்லை. அந்த ஒத்த ஒத்த கொலையை ராவுறாங்க, சின்ன சின்னதாக இருக்குது. அதைத்தான் பிடிச்சி பிடிச்சி தேடுறேன் பயவுள்ள. ஏடா இது வேணுமா? இது வேணுமா? மஞ்சள் காய்க்கிறா கேட்குறான். நல்ல வேப்ப மரமாக இருக்கே, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. இப்போல்லாம் நம்ம ஏரியா செவ்வாய்க்கிரமாக போச்சு. அதே நிற்கப்பாண்டே காலை அவ்வளோ தூக்கம் முடியல பயவில்லைக்கு. ஏன்னா நைட்டு பனி மப்ப காலத்துக்கு அந்த 3 நாள் சரியான பனிங்க. ஆனால் காலையில் பாரு வெயில் அப்படியே அது மண்டையை பொழந்துக்கிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஆடி கடைசியில் மழை பெஞ்சாலும் பெய்யலாம், இல்லாட்டி ஆவணியில் பெய்ய போகுது. இந்த வட்டம் ரொம்ப மழை பின் தங்கிடுச்சு. என்ன சின்ன கச்சா மகளே கச்சா மகளே மேலே வேண்டாம் ஏற்றி விடுவா. யார் உள்ள படுத்திருக்கா? நீ தானே? எதிர்பார்க்கலையே, என்ன படுத்திருக்க ஸ்கை ஃபாலு? சரி அவ்வளோதானா, வெயிலுக்கு தாங்க முடியல, வந்தா மேஞ்சா அவ்வளோதான். அரை வகுறு தாங்க நம்பியிருக்கு. ஆனால் என்ன தண்ணியை குடிச்சே வகுத்த நப்பிடுவா பாய உள்ள. நான் சாயந்தரம் போய் நல்லா ஒரு 4 மணிக்கு மேலே கொடியை வித்துங்க ஒன்றுங்க. என்ன சரசு எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்க போல. இரு வர்றேன், எட்ட மாட்டேன்றது ஸ்கைப்பாலே எல்லாம் பெருசந்தா. வேப்பங்கொலை சாப்பிட்டால் உடம்பில் இருக்க பூச்சி அனைத்து பூச்சிகளும் இறந்துவிடும். சாப்பிட அப்படி சாப்பிடு. இப்போ இவ்வளோ நீலாம் சைனிங்காக இருக்கா. அவன் பிள்ளை அப்படித்தான் இருக்கணும். என்ன இவன் எப்படின்னா அந்த கடைசியில் பிறந்த கடா குட்டியை மட்டும் செல்லம் பாய்ச்சிக்கிறா. மீதி 2 குட்டி அந்த பொட்டை குட்டியும் கடா குட்டியும் கழட்டி விட்டுறா பையன் உள்ள. மீதி அந்த பயவில் அந்த ஒருத்தனை மட்டும் வளர்க்குறாங்க. இருறா இருறா வரண்டா.
எட்ட மாட்டேங்குதுடா. காத்து இழுத்தாச்சு இழுத்தாச்சு. இந்தா அவளுக்கு ஒன்று தின்னு. கச்சா மணி நீ தான் கேட்டையில மொதல் தின்றா. இப்போதைக்கு இதாண்டா பிஞ்சு தாண்டா இருக்குது. இந்த கச்சா நீ ஒன்று எடுத்துக்கா. இந்தா நீ ஒன்று கண்ணுமை மகளே எடுத்து ஓடிடு ஓடிடு. அவ்வளோ கரியா வெள்ள மாட்டியா நீ ரோலக்ஸே நீ ஒன்று கரியா இருங்கடா. அவ்வளோதானே பிஞ்சா தாண்டா இருக்குது எல்லாமே, காயெல்லாம் பிஞ்சா தான் இருக்குது. வா பொழுதுனே கிளம்புறோம், வாங்க போவோம், நிழலுக்கு போவோம். நல்லா வெயில் இருக்க இருக்க கூடிக்கிட்டே போகுது. ஒரு வேளை மழை கிழ பெய்ய போப்பதா என்னன்னு தெரியல. இருந்தாலும் அது ஒரு வாரமாக அப்படி தாங்க அடிக்குது. வெயில் அடிக்குது. 6 மணி மேலே ஆச்சுன்னா லைட்டாக பனி விழுகுது. நைட் 2 மணி ஆச்சுன்னா அப்படியே பனி அப்படியே டபுள் மடங்கு ஆயிடுது. முதல்ல நம்ம டைனோசரஸ் தான் போகுது. வெயில் தாங்க முடியல, சரியான வெயிலுங்க. அப்படியே கரங்க அடிச்சிருச்சு பயவெளி எல்லாத்தையும். நம்ம போய் கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் தான் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டு அதுக்கப்புறம் தண்ணிக்கு விட போவோம். ஹா ஹா ஓ பொறுமையாக பொறுமையா வா. எதுக்கு இந்த ஓட்டம் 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 பாரு, இதுக்கு தான் ஓடுறீங்க எனக்கு தெரியல. வாண்டுக்கு ஒரு ஓட்டத்துக்கு ஹா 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 ஹா. ஒரு 10 நிமிஷம் பிரேக்கு, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. என்ன வெயில் அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே சிலையாயிரும் போல். சரியான வெயில். நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஸ்கைபாலே விட்டுட்டு வந்தாச்சு, இன்னும் வரல நினைக்கிறேன். வா வா வா, இந்த அங்கிட்டு போய் கத்திக்கிட்டா. ஸ்கைபாலே இந்தா இந்தா, நான் ஸ்கைபாலே வந்துட்டா போல. அந்த உள்ள போகிறான், அந்த வரா அவர் இவ்வளோ எங்கேயே விட்டுட்டு வந்தாச்சு. மணி கரெக்டாக 3:30 ஆயிடுச்சுங்க. போய் தண்ணிக்கு வர்றதுக்கு அந்த மரத்தில் அப்படியே சாப்பாட்டை போய் வச்சுருவோம். அடுத்து வர 6:30 போல் வீட்டுக்கு கிளம்பும்போது இந்த மரத்தில் வந்து எடுத்துக்கிடுவோம். அது வரைக்கும் இருக்கட்டும். நான் வெள்ள மாட்டியா, உனக்கு தண்ணி குடிக்க வேணாமா? குடிச்சிங்களா? கிளம்பலாமா? பாரு ஏறி விளாண்டுக்கு இருக்காங்க. நல்லா நடைய கட்டுங்க, நேராக வடக்க போகணும் பாருங்க. 3/4 கிலோமீட்டர் நடக்கணும். கரெக்டாக 1 மணி நேரம் ஆகும். நேற்று இதே டயத்தில் தான் நம்ம நேற்று போட்டு குட்டி போட்டா. குட்டி போட்டு நேரம் வீட்டுக்கு போயிட்டா பையன் உள்ள. ஆனால் என்கிட்ட வீட்டுக்கு போக திரும்ப வர எப்படியோ வீட்டுக்கு போயிட்டாங்க. பரவாயில்ல நம்ம கண்ணுமை மக இவ சினை ஆகிட்டா போலங்க. அந்த பையன் உள்ள இவன் மொதல் விரட்டினா, திருப்பி அப்புறம் கிடா வந்து எப்படியோ நிற்கலை. திருப்பி அதுக்கப்புறம் விரட்டிக்காம போல். ஆனால் வயிறு கொஞ்சம் கனத்த மாதிரி தாங்க இருக்குது. நல்லா இருந்தா பையன் நடுவடையா என்னன்னு தெரியல, வயிறு கீழே இழுத்துக்கிச்சு, சினையாயிடுச்சு போல. இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு அவள் விழுந்திருந்தானா சூப்பராக இருந்திருக்கு, நல்லா வளர்ந்துருப்பா. இவெல்லாம் இப்போல்லாம் விழுந்தா மொத்தம் வளர மாட்டாங்க, கருவாச்சியோட மோசமாக போயிடுவாங்க அம்மா மாதிரி. அதனால் இன்னும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 7 மாதம் மேலே விழுந்தா நல்லா இருக்கும் இவெல்லாம். நம்ம தெனாவட்டு மகா 2 இவளும் சரி, இன்னொருத்தி எவ்வளோ இங்கே காணுமே. அவர் இங்கே ஒருத்தி, இவ 2 பேரும் 7 மாதத்துக்கிட்ட நெருங்கிட்டாளுங்க. அதிகமாக எனக்கு தெரிஞ்சு இந்த அடுத்த மாதத்தில் ஆடு வெட்டிடுவாளுங்க. எத்தி போட்டு மகனே, உனக்கு 2 தங்கச்சி பிறந்திருக்கு, ஒரு சாக்லேட் கூட கொடுக்க மாட்டியாடா? பயவழிக்கு 2 தங்கச்சி வரானா முட்டாமல் இருக்கா. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே பயவழியை முட்டி தள்ளிடுவா நெத்தி போட்டு. பலூன் மக அந்த பிள்ளைய வழியாக போய் முட்டுறாங்க. பிள்ளை பத்துட்டாண்டு அவ என்ன முட்டு முட்டிக்கிருக்கா. ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளிக்கிட்டு வராங்க, முட்டிக்கிட்டு வராங்க. தெரிஞ்சிச்சு, ஆகா நம்ம போய் கரைக்கு தான் போக போகிறோம்னு கரெக்டாக வட்டாங்க. வீட்டுக்கு போகல, இந்த சைடில் போகக்கூடாது, ஏன்னா அங்கிட்டு கண்ணி போட்டுக்கிருக்காங்க. இந்த வந்த பாதையிலே போகணும், ஏன்னா கண்ணியில் வேறு பயவில் மாட்டினாங்க, அவ்வளோதான். கரெக்டாக கூட்டு போகிறா கச்சா. எங்கே நம்ம குட்டியம்மாவா காணோம்? என்ன குட்டியம்மா, நீ தான் முன்னாடி போவ, மேலே ஏறு, ரைட்டில் இண்டிகேட்டர் போடு, மேலே ஏறுங்க. இப்போதைக்கு நம்ம ஆட்டுக்கு மேய்ச்சல் வந்து 100க்கு ஒரு 70% இந்த கொடியும், ஒரு 20% அந்த நம்ம உப்பாக இருக்குது. அது போக ஒரு 10% செந்தட்டி, அதில் ஒரு 5% மீதி 5% தண்ணி, தண்ணியிலே பொழப்பு ஓடுது ஒரு 5%. ஆனால் கொடி எங்கிட்ட கடிக்கிறாங்க, எல்லாம் கடிச்சு பழகிட்டாங்க. வேறு நெத்தி போட்டு மன கோணேசி நல்லா ஓடி பிடிச்சி விளாடுங்க, நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுருக்கல, பரவாயில்ல. எங்கிட்ட வந்து மேய்ச்சிட்டா பரவாயில்லடா. அரை மணி நேரத்தில் எப்படியோ பயவலை ஊற்று நப்பிட்டேன். மாப்பிள்ள எங்கடா பெரிய மாப்பிள்ளை விட்டுட்டு வந்துட்டியா?
அவனுக்கான எல்லாரும் வராங்க. பாட்டு அங்கே நின்று மேய்ஞ்சிட்டு கத்தி வர பார்க்குறான். தா அங்கே இருக்கேன். அங்கே பூச்சி பேச்சு காக்கா பூச்சை பூச்சை உன் பிள்ளை நினப்புன்னா வரல பைபிள் என்ன இல்லாட்டி இன்னும் ஒரு 6 மணி ஆச்சுன்னா கத்த ஆரம்பிச்சிருவான். அப்படியே நடந்துக்கிட்டே போயினா என்ன அர்த்தம்? ஏதாவது இதுக்கு ஒரு இல்லையா எண்டு நடந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஏறி விரிச்சு ஏதாவது தின்னுடா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இப்படி மைக்கிள் ஏறிட்டான் பைபிள். மைக்கிள் காலை வச்சானா எல்லாரும் ஏறிடுவாங்க முது முது முதுண்டு. நல்லா மஞ்சள் நிறமாக மாறிச்சு. இதில் இனிமேல் சொன்னா இருக்காது. குட்டியம்மா கிட்ட கத்துறா பைபிள். இறங்கடா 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 கீழே இறங்கடா கீழே இறங்கு. கீழே இறங்கி நல்லா தின்னுங்க பாருங்க. ரைட்டில் இறங்கினா ரைட்டில் இறங்கலாம். ரைட்டில் வருங்க சரியான அளவு இருக்குது. லெஃப்ட்டில் இந்த பக்கம் அதை விட நல்லா இருக்குது. இதெல்லாம் இலையெல்லாம் சொன்னால் இந்த பாருங்க கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. இதா இருக்கா? இதாக பிஞ்சு நல்லா இதாகிடுச்சு. சொனையும் அந்த இதெல்லாம் எல்லாம் மாறிடுச்சு. ஏன்னா தண்ணி இல்லை, பக்கத்தில் தண்ணி இருந்தால் தான் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது சொன்ன இருக்கும். தண்ணி இல்லை, இனிமேல் சாக போகுது. இன்னும் ஒரு வாரத்தில் இறந்துரும். அதுக்குள்ளே பையன் நல்லா பூந்து கட்டிடுவாங்க. என்ன ஆகட்டுமாங்க எங்கே ஏறிக்கா அவரு உள்ளே விழுந்தாண்டா பையனை தூக்கவே முடியாதுங்க. நல்லா அப்படியே புதரு சொடக்குன்னு உள்ளே ஓடி போவாளுங்க. எவ்வளோ ஒருத்தன் விழுந்தியான். யார் அது? வரைக்கும் இருப்பாங்க எந்திரிக்காம இருக்க. உள்ளே விழுந்துட்டியா? எப்படி தவறி விழுந்துட்டியான். ஆனால் நிற்கிறேன் கத்தாமல் தான் இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கத்த ஆரம்பிச்சிருக்கான். அக்காலும் தங்கச்சி மட்டும்தான் இருக்கீங்க. மீதி எல்லாம் பையன் இந்த பக்கம் இறங்கிட்டாங்க. இது வேணுமா அது வேணுமாடா ஆசையில் ஓடுறாங்க, மேய மாட்டேன்றாங்க. ஒரு இடத்துல நின்று அப்படியே பறக்கிறாங்க. இது இந்த பச்சை அதை பார்த்தா அது அது இதை பார்த்தா இதுன்றாங்க. இங்கிட்டு வா இங்கிட்டு வா, என்ன போல விட்டுட்டு போல, ஓடியா ஓடியா ஓடி வா. எத்தே எப்போ விட்டுட்டு போயிட்டாங்க எனக்கு கத்துறாங்க. இப்போ ஒடுங்கிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ந்துக்கு வராங்க. அப்பப்போ நைட்டு கொஞ்சம் பருத்தி விதை வைக்கிறோம். இந்த மேய்ச்சல் போக கொஞ்சம் பருத்தி விதை வச்சா தான் தெரிஞ்சிடும். ஏன்னா கிடா வரட்டணும்னு அடுத்தடுத்து இந்த சின்ன வாண்டைகள்லாம் விரட்டி வேணும். கொஞ்ச நாளில் 2 மாதத்துக்குள்ளே அதுக்குள்ளே தேத்தனம் பயம் இல்லையா? எக்கு போட்டு இழுத்துருவியா? இந்தா டைனோசார் ரெடியாரு. இந்தா வளைக்கிறேன். அவ்வளோதான் எட்டுது. இந்தா வருது. இழைக்க முடியல. அவங்க ஏறி ஏறி ஏறிக்க 3 பேர் யாராவது ஏற்கடா மேலே அமைக்கிருக்கேன்டா. இந்தரா இந்தரா அமைக்க வச்சிருக்கேன் வர்றா. எவனும் வரமாட்றாங்க. மேலே ஏறுங்கடா. ஆஹா எவனும் ஏறுற மாதிரி தெரிலங்க. எங்கே வரேன். அமைக்காச்சு. உள்ளே இறங்க முடியாது. நான் இறங்கணும்னு டமக்குன்னு உள்ளே உடஞ்சிருவோம். ரைட்டு. அவ ஏறுறாங்க. பெரிய ஏறுறா. பெரிய ஏட்டா ஏட்டா அவ்வளோதான். தின்னுங்கடி எக்கு போட்டு தின்னு ஏறுங்கடின்றா. அவங்களால ஏற மாட்றாங்க. அடப்போம் கூட. இந்தா பாரு அவள் எங்கே இருக்கா? ஒரு ஸ்ட்ரைட்டாக அந்த மரத்துக்கு ஏற்றா. அவள் எப்படி ஆள்? சின்னவ சின்னவ எதுக்கும் பயப்பட மாட்டான். ஏறிடுவா. ஏறிக்க ஏறிக்க. இப்படி ஏட்டா பயம் இல்லை. எப்படி ஆள் நம்ம சின்னவ? ஏறுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு ஆனால் இபி ஆஃபீஸ் எனக்கா எங்கேன்னு ஏறுறா. ஆனால் விழுந்தாண்டா கன்ஃபார்மாக உள்ளே போயிடுவா போதற்குள்ளே. பார்த்து நில்லுடே. ஆத்தே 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 வண்டிக்கு சாயா போகுது. நம்ம ஊரில் ஒரு ஆள் கேட்டிருந்தாரு இந்த கடை எக்கு போடுமாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்தா வெயிட்டை தூக்கி தூக்குறியான். ஏ பார்த்து பார்த்து வந்துட்டாடா. ஹா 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 யாரை போட்டு அமைக்கிட்ட? ஏறி எந்திரி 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 யாரா? பா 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 இந்தா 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 இந்தா. சரி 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 இந்த வர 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 வர. ஹா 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 நினச்சேன். இந்தா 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 இருக்க கத்தவ இரு வார இரு வார. இந்தா இந்தா இருக்க இந்தா இருக்க இந்தா இந்தா இந்தா. சரி சரி இந்தா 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 இந்த ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நான் போகிறல. இந்தா இந்தா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்தா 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 இங்கிட்டு வா இங்கிட்டு வா. எட்ட முடியல. இந்தா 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 இந்தா.
இந்தா இந்தா எங்கிட்ட இருக்க புதர் சரியான புதரா போய்கிட்டே இருக்குங்க. கீழே இல்லை, கீழே விழுந்துட்டாளா? கத்தாம வந்துட்டா, ஊண்டிட்டா, காலை ஊண்டிட்டா. ஒரு இருக்குல பயந்து வந்துட்டா இவ கத்துற கத்துல மூலி பையன் எந்திரிச்சு ஓடி போயிட்டா கத்துற. வா இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடி, இங்கிட்டு தூக்குறேன், இங்கிட்டு வா. இந்தா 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 கால் மாட்டிக்கிச்சு வயலுக்கு. என்கிட்ட உள்ளே நிற்கிறா. நானும் உள்ளே போக முடியல, இருங்க வர்றேன். உள்ளே போனால் மிதிச்சா கொப்பு புள்ள ஆடுதுங்க. இந்தா இந்தா கண்ணுமே பார்க்குறா, எதுக்கு கத்துறா அந்த கத்துறான்னு பயவில்லை. உள்ளே விழுந்துட்டா நீ யாரும் ஹெல்ப் பண்ணுறது இல்லையா? இருடா வரேன், நான் மேலே இருக்கிறேன்டா. ஏத்தே என்னால ஊண்ட முடியல, சரியான பதங்க. கத்தி குப்பிச்சு விட்டா. இப்போ அவள் கத்துற கத்துல எல்லாம் பயந்துட்டாங்க. இந்த வர அவர் உள்ளே விழுது, எங்கிட்டு விழுது, எங்கிட்டு ஏத்தே எப்போ யாராவது காப்பாற்றுக்கிடா, மாட்டிக்கிட்டுடா சாப்ப வரலான்றான். இந்த கத்து கத்துற நீ கத்துற கத்துற வீட்டில் பயந்துட்டா வந்து ரொம்ப பயந்துட்டா பயம் உள்ள. சரி நண்பா, நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடு வெளியில் உங்களை நான் சந்திக்கலாமா? கிளம்பவா? எப்படியே விளாட போகிறீங்களா? வீட்டுக்கு கிளம்பலாமா? என்ன நல்லா விளாண்டுக்கு இருக்காங்க, நல்லா ஜாலியாக விளாண்டாங்க, அவர் நம்புறாங்க. இன்றைக்கி வீட்டுக்கு வர மாதிரி தெரில. கரெக்டாக மணி ஒரு 6:20 ஆகுங்க. இதே 60 டயத்து தாங்க நம்ம திரிசா அங்கே வயக்காட்டில் கத்திக்கிருந்த பய உள்ள இதே டயத்தில் வீட்டுக்கு கூட்டு போனா. ஆனால் எப்படியும் நடத்த வட்டா. அன்னைக்கு கஷ்டம், நான் கூட கம்மாயிலே ஈண்டுவான்னு நினச்சேன். வா ஒரே வாங்க போ, ஓடியா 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 ஓடியா. சரி பாப்பா வரட்டா, இப்படி வாடா ரெக்கி பாண்டி.